ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கிறோம். நீங்கள் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு ஆண்டவர்கிட்ட வேண்டிக்கிறேன். உன் மூஞ்சி கண் எங்கே இருக்குதுன்னே எனக்கு தெரியல. இது என்ன வீடியோனா, நான் வந்து எங்கள் மாமா குடிக்க மாட்டாருன்னு சொல்லிட்டு நான் வந்து ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தேன். அது உண்மை கிடையாது. என்னம்மா சொல்லிட்டேன் உன்னை பற்றி,
ஏ
உன்னை பற்றி உண்மையெல்லாம் சொல்லிட்டான்.
என்ன தகவல்
நீ குடிக்க மாட்டேன்னு சொல்லிட்டு நான் ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தேன்.
உண்மையை சொன்ன அப்புறம் என்ன?
உண்மைதான் சொன்னேனா?
ம்.
எங்கள் மாமா ஏன் குடிக்கிறது தப்பா? இப்போ பெண்கள் எல்லாருமே குடிக்கிறாங்க. எங்கள் மாமா திருக்கனூர் போனால் வாங்கிந்து குடிப்பார், பஸ் ஸ்டாண்டுக்கு போனால் வாங்கிந்து குடிப்பார், ஏன் வேலை முடிஞ்சு வரும்போது வாங்கிட்டே வந்துடுவார். அப்படிதானே? இதே போல் வாங்கிட்டு வாங்கிட்டு வந்து குடிச்சினே இருப்பார் ஃப்ரெண்ட்ஸ். ஆமாங்க, ஏன் நான் கூட குடிப்பேன். என்ன குடிப்பேன்னா, எங்கள் மாமா ஆப்பிள் ஜூஸ் வாங்கிட்டு வருவார், குடிப்போம். ஆரஞ்சு ஜூஸு குடிப்போம், லெமன் ஜூஸ் குடிப்போம். அப்புறம் வந்து என்ன அது, என்ன ஜூஸ் குடிப்பேன்? என்ன மாமா குடிப்பேன்?
கூழ் குடிப்பேன்.
கூழ் குடிப்பார். குடிக்கவே மாட்டார்னு நான் சொன்னேன் இல்லையா? அவர் குடிப்பார். என்ன குடிப்பார்னா, கூழ் குடிப்பார், ஆரஞ்சு ஜூஸ் குடிப்பார், ஆப்பிள் ஜூஸ் குடிப்பார், லெமன் ஜூஸ் குடிப்பார், எல்லாமே குடிப்பாருங்க. அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ஒரு காமெடிக்காக தான் அந்த வீடியோ. அதுக்கப்புறம் வந்து சொந்தம் தொடர சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பாய்.